அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ எங்கே இருக்க பார்த்தீங்கன்னாக்கா, நான் ஊருக்கு வந்திருக்கேன் இன்றைக்கி. ஸோ ஊரில் தான் இருக்கேன் இன்றைக்கி, சரிங்களா? ஊரில் என்னோடய பெரியப்பா வீட்டில் தான் இருக்கேன். அங்கே வந்து சாப்பாடு செஞ்சுட்ருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாப்பிட போகிறோம், வாங்க பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வில்லேஜ் சைடில் வந்து இந்த மாதிரி தான் சமையல் பண்ணுவாங்க. அதாவது விறகு அடுப்பில் தான் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி நான் அதுதான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி விறகு அடுப்பில் பண்ணுறது தான். இன்றைக்கி என்ன ரெடி ஆகிட்டு பார்த்தா களி வச்சுருக்காங்க. ஸோ களி தான் ரெடி ஆகிட்டு, அதை தான் பார்க்குறோம் நம்ம பையனை. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி விறகு அடுப்பில் செஞ்சு சாப்பிடுறது பிடிக்குன்னா கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க அப்படியே பார்ப்போம். சூரியனும் வந்தாச்சு, சூரிய பகவான் காட்சியளிக்கிறார். வாங்க, ஒரு ஓப்பன் ஏரியாவில் அடுப்பு வச்சு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கூடவே தக்காளி கத்திரிக்காயெல்லாம் வச்சுருக்காங்க சாம்பாருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா களி ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போதைக்கு களி ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி தண்ணி வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி இந்த மாதிரி போயிட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தண்ணி இருக்கக்கூடிய இடம். இப்போ வந்து களிக்கு வந்து என்னடா சாம்பார்னு பார்த்தா வெஜ்ஜில் வந்து இது வந்து மாப்பிள்ளை குழம்புன்னு சொல்லுவாங்க. வில்லேஜ் சைடில் மாப்பிள்ளை குழம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை சாப்பிடும்போது அதனுடைய டேஸ்ட் என்னன்னு சொல்லி பார்க்கலாம், சரிங்களா? உங்களுக்கு இப்படி தான் அந்த குழம்பு பிடி தான், உங்களுக்கு பிடி தான் ஒரு லைக் கொடுங்க. இப்போ குழம்பு களியெல்லாம் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ சாப்பிடக்கூடிய டைமும் நமக்கு வந்தாச்சு. இப்போது வந்து சாப்பிட போகிறோம். வெயிட்டிங். ஆஹா, ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்ப்போம் வாங்க. அப்படியே வந்து கொஞ்சமாக குழம்பு எடுத்து போட்டு குழம்பு கொடுத்தாச்சு, குழம்பு கொடுத்தாச்சு. இப்போ அப்படியே எடுத்து பார்த்தியா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு உருண்டை களி, மாப்பிள்ளை குழம்பு அப்படியே எடுத்து கொஞ்சமாக வச்சு அப்படியே எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். பா, வேறு லெவல், வேறு லெவலுங்க, வேறு லெவலுங்க. அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு பிரமாதமான டேஸ்ட்டு, ரொம்ப அற்புதமாக இருக்குது. செமையாக இருக்குதுங்க, செமையாக இருக்குதுங்க, வேறு லெவலு. கண்டிப்பாக அந்த களியும் குழம்பு உங்களுக்கு பிடிக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் nine four six eight. Bye, see you.